Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெயில் காலத்துலேயும் சரி மழை காலத்துலேயும் சரி நம்ம வீட்லேயும் சரி எல்லா இடத்துலையும் சரி நம்ம வந்துட்டு இயற்கையை நேசிப்போம். மரம் செடி கொடி எல்லாமே இருக்கும். ஆனால் ஒரு நாட்டோட அழகே வந்து அங்கே இருக்க இயற்கை தான் சொல்லுவாங்க. ஆனால் ஒரே ஒரு மரம் கூட இல்லாத நாடுகள் வந்து இருக்குது. அங்கே அந்த நாட்டில் ஒரு மரம் கூட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் எல்லாம் வந்துட்டு பரவிட்டுருக்கு. அப்படி அந்த ஒரே ஒரு மரம் கூட இல்லாத நாடு அப்படின்னா அதை நான் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். நம் வாழும் இந்த பூமியில் வந்து ஏராளமான இயற்கை வளங்கள் இருந்தாலும் அவற்றில் முதன்மையானது வந்து மரங்கள் தான். மரங்கள் வந்து மனிதர்களையும் சுவாசிப்பதற்காக காற்றில் இருக்கும் கார்பன் டை ஆக்சைடு எடுத்துட்டு ஆக்சிஜனை வந்து நமக்கு தருது. அதை தான் நம்ம மனிதர்களும் வந்து நம்ம சுவாசிக்கிறோம். இந்த நிலையில் மரங்களே இல்லாமல் போனால் என்னவாகும் நினச்சி கூட பார்க்க முடியாது அல்லவா? ஆனால் உலகில் மரங்களே இல்லாமல் நாடுகள் வந்து இருக்க தான் செய்யுது. இது வந்து உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் இப்போ தான் தெரியும். ஆனால் இந்த மாதிரி மரமே இல்லை அப்படின்னா அங்கே இருக்க மக்களோட சூழல் எப்படி இருக்கும்? வாகனம் ஓட்டுவாங்க, அப்புறம் வெயில், இதில் எல்லாமே வந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கான எந்த ஒரு சொல்யூஷனும் அங்கே இருக்குமான்னு தெரில. இந்த பட்டியலில் 2 நாடுகள் வந்துட்டு வந்திருக்கு. அங்கே கண்ணுக்கு எட்டிய தூரம் வந்து மரங்களே வந்து தென்படுறது கிடையாது தான். எப்படியாவது ஒரு மரத்தையாவது கண்டுபிடித்து விட வேண்டும் அப்படின்னு நினைத்தா கூட உங்களுக்கு வந்து அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு ஏமாற்றம் தான் வரும். அப்படி மரமே இல்லாத ஒரு நாடு என்னன்னாலும் ஆனால் இந்த நாட்டோட பேர்லேயே வந்து பசுமை இருக்குது. அந்த நாட்டோட பேர் வந்து greenland. பெயரிலே பசுமை வச்சிருந்தாலும் இந்த நாட்டில் ஒரு மரம் கூட இல்லைங்கிறது தான் வந்து உண்மை. இங்கே கண்ணுக்கு எட்டிய தூரம் வந்து வர பனி முகடுகளும் பனி மூட்டமாகவும் தான் வந்து இங்கே காணப்படும். இந்த நாட்டில் பசுமையான இடத்தை பார்ப்பது வந்து சற்றே வந்து கடினம். இங்கே ஃபுல்லாமே வந்து ஐஸாக தான் வந்து இருக்கும். இதனால் வந்துட்டு இங்கே வந்து மரங்கள் எதுவுமே கிடையாது. இதுக்கு அடுத்து வந்து லிஸ்ட்டில் இருக்க ரெண்டாவது நாடு என்னன்னா kaththar. மரங்கள் இல்லாத நாடுகளின் பட்டியலில் இரண்டாவது இடம் பிடித்திருக்கு வந்து kaththar தான். kaththar வந்து முன்பு பாலைவனமாக இருந்தது. தற்போது அங்குள்ள உயரமான கட்டடங்களும் சுற்றிலும் மணல் மட்டும்தான் இருக்கும். அங்கு ஒரு மரம் கூட கிடையாது. இதனால் அந்த நாட்டு மக்கள் எல்லாமே வந்து செயற்கையாக வந்து காடுகளை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. அங்கே இனி வருங்காலத்தில் தான் வந்துட்டு மரங்கள் எல்லாமே வந்து வளர்க்குறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து வியக்கிற விதமாக இருக்குது. நம்ம பூமியோட இயற்கை அழகே வந்து காடுகள் தான், அங்கே இருக்க மரங்கள் தான். ஆனால் ஒரு மரம் கூட இல்லாமல் இந்த ரெண்டு நாடு வந்து எப்படி தான் வந்து அங்கே இருக்க வந்து காற்றை வந்து தூய்மையாக்குறாங்கன்னு தெரியல. அங்கே இருக்க காற்று வந்து தூய்மையாக இருக்குன்னாவும் தெரியாது. ஏன்னா இண்டஸ்ட்ரி டெவலப் ஆக டெவலப் ஆக எவ்வளோ வாகனங்கள்லாம் யூஸ் பண்ணுறாங்க, அதுலேருந்து வர புகை எல்லாமே வந்து அங்கே நச்சு காற்றாக மட்டும்தான் இருக்கும். மரங்கள் இருந்தால் மட்டும்தான் வந்து அது நல்லபடியாக வந்து காற்று வந்து ரீசைக்கிள் பண்ண முடியும். இப்படி இந்த ரெண்டு நாடுகள் வந்து செயற்கையாக வந்து இப்போ வந்து அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்காக இயற்கை முறையை பயன்படுத்தி செயற்கையாக வந்துட்டு மரங்களை வந்துட்டு நட்டு வளர்த்துட்டு வராங்க. இனி வருங்காலத்தில் அங்கே வந்து நிறையா வந்து ஃபாரஸ்ட்கள் உருவாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸை சொன்ன எனக்கு மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு தெரிவிங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.